ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் கொலை செய்யப்பட்ட பெண் மருத்துவரின் பிரேத பரிசோதனையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஒன்பதாம் தேதி மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜிகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் வேலையில் இருந்த இளம்பெண் மருத்துவர் உடலில் இரத்த காயங்களுடன் சடலமாக கண்டெடுக்கப்பட்டார். அவரை பாலியல் வன்கொடுமை செய்து கால் எலும்பை முறித்து மிகவும் கொடூரமான முறையில் கொலை செய்திருந்தனர். நாட்டையே அதிர்ச்சிக்குள்ளாக்கிய இந்த சம்பவத்தை இப்போது சிபிஐ விசாரித்து வருகிறது. இந்த சூழலில் இளம்பெண் மருத்துவரின் பிரேத பரிசோதனை தொடர்பான அறிக்கை வெளியாகியுள்ளது. அதில் அந்த பெண் மருத்துவரின் தலை, கழுத்து, முகம், கைகள் மற்றும் பிறப்புறுப்பு என மொத்தம் பதினான்கு இடங்களில் காயங்கள் இருப்பதாக சொல்லப்பட்டுள்ளது. மேலும் கழுத்தை நெரித்து கொலை செய்து இருப்பதாகவும் கொடூரமான முறையில் வன்புணர்வு செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இளம்பெண் டாக்டரின் நுரையீரலில் இரத்த கசிவு ஏற்பட்டுள்ளதாகவும் உடலின் பல இடங்களில் ரத்தம் உறைந்துள்ளதாகவும் பிரேத பரிசோதனையில் தெரியவந்துள்ளது. இதனிடையே இளம்பெண் மருத்துவர் கூட்டு பலாத்காரம் செய்யப்பட்டாரா என்ற கோணத்தில் இந்த வழக்கை சிபிஐ விசாரித்து வருகிறது.